வீட்டில் வந்து செய்வினை வைக்க முடியுமா? ஒரு அன்பர் சொல்லியிருக்காரு. அந்த அன்பருக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. என்ன சொல்கிறாரு, எனக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க என் வீட்டில் வந்து ஏதோ தூவி விட்டு போயிட்டாங்க, அப்போ இருந்து எனக்கு ஏதோ பிரச்சனைகள், எனக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஐயா, வீட்டில் வந்து தூவி விடுறது இல்லை ஏதாவது ஒரு பொருளை போடுறது, இது மாதிரியான ஒரு சில நிகழ்வுகளும் நடக்கும். ஆனால் அதையெல்லாம் மீறி அதெல்லாம் முறியடிக்கிற அந்த சக்தி நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா, வீட்டில் அவங்க எந்த நம்ம வீட்டுக்கு உள்ளேயே வந்து எப்பேற்பட்ட யாக வளர்த்து எவ்வளவு பெரிய ஒரு தவறான ஒரு செயலை ஈடுபட்டாலும் நம்ம எது சாடாது. ஏன்? நம்ம சுற்றி நம்ம சாமி இருக்கும், நம்மளை காத்து கொடுக்கும். சரிங்க, இப்போ இந்த செய்வினைன்னு நான் ஏற்கனவே இந்த இதில் நான் பதிவு போட்டிருந்தேன். அதாவதுங்க, ஒரு பொருள் இருக்குது, அந்த ஒரு பொருளை உருவேற்றம் பண்ணி அதில் ஒரு சில மாந்திரீக தாந்திரிக ஒரு சில விஷயங்களுக்கு உட்படுத்தி அந்த பொருளை வந்து என்னுடைய நான் இருக்கிற என்னுடைய வீட்டில் என்னுடைய இருப்பிடத்தில் போட்டுட்டா அது வந்து என்னை நான் இருக்கிற இடத்த என்னைய நிலகுலைய செய்யுமா, என்னுடைய வாழ்க்கையை முடக்குமா, என்னை எனக்கு குடும்பத்தில் கஷ்டங்களை ஏற்படுத்துமா அப்படின்னா யாருக்கு ஏற்படுத்தும் தெரியுமா? தெய்வ சக்தியை நம்பாம, தெய்வத்தோட அனுகிரகம் இல்லாம, தெய்வத்தோட பார்வை இல்லாம இது போன்று இருக்கிற ஒரு சில பேருக்கு இது போன்ற நிகழ்வுகள் நடக்கலாம், நடந்திருக்கு. அதாவது இந்த விஞ்ஞான உலகத்துல கூட நான் இதை சொல்றேன். காரணம் என்ன அப்படின்னா, இதுவும் நடந்திருக்கு, அதனால கஷ்டமும் பட்டிருக்காங்க, அதனால அவங்க குடும்பத்திலையும் கஷ்ட நஷ்டங்களையும் போட்டு முடக்கியும் போட்டிருக்கு. சரிங்க, இதை வந்து ஒரு இதில் ஒரே ஒரு உண்மை நிகழ்வு அந்த இடத்துல சொல்ல ஆசைப்படுறேன். அதாவது ஒருத்தர் வர்றாரு, ஏதோ வந்து ஒரு பொருளை எடுத்துகிட்டு வர்றாரு, வீட்டுக்குள்ளே வராரு. அவரை வந்து எதிரியே வந்தாலும் விருந்தாளி போல் அனுசரிக்கணும்ல, அதான மரபு. அவங்கள வந்து அனுசரித்து அவங்கள எல்லாம் விசாரித்து அவங்கள சாப்பிட வச்சு எல்லாம் பண்ணி அவருக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்க காட்டுற அந்த அன்புல அவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுது. இப்படி நாம் அழகாக நம்மளை உபசரிக்கிறாங்களே, இவங்களுக்கு நாம் இப்படி செய்யலாமா அப்படின்னு என்ன பண்ணுறாரு, இருந்தாலும் அவர் செஞ்ச அந்த இருந்த அந்த கொண்டு வந்த காரியத்தில் அவரால் அதை செய்யாமல் இருக்க முடியல. இவங்கிட்ட இங்கிட்டு போகிறாரு வர்றாரு, ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. யாருக்கு? ஏன்னா அவங்களுக்கு மேலே தான் சாமி நிற்கிதே, தெய்வம் குடிகொண்டு நிற்கிதே. அப்போ அவங்களுக்கு காட்டி கொடுத்துருச்சு, ஏதோ ஒரு தவறான ஒரு ஏதோ வந்து ஒரு சரியான நிலைமையில இவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு புரிஞ்சுக்கிச்சு, அவங்க கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு கணத்தில் அவர் அந்த தவறு இழைக்க போகும்போது கூட அவங்க வந்து கூடயே இருந்து அதை பார்த்து அவங்கள தவறு செய்ய விடாமல் கொண்டு வந்த பொருளை வீட்டில் போட விடாமல் அவர் அப்படியே வந்து வெளியேற்றி போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது அவருடைய மனசு கஷ்டப்படாமல் சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவர் கொண்டு வந்த பொருளோடய அவர் போயிட்டார்.
போயிட்டார். ஆனால் அந்த இடத்துல அந்த கொடுத்து விட்டு அந்த பொருள் கொடுத்து விட்டாங்கல்ல, அந்த வினையை யாரு செய்ய சொல்லி செஞ்சாங்களோ, யார் அந்த வினைக்கு காரணமாக இருந்தாங்களோ அவங்கள அவங்க செய்ய, அவங்க யாருக்காக யாரை முடக்கணும்னு செஞ்சாங்களோ அந்த வினை அவங்கள திருப்பி அடிச்சிருச்சு. அவங்களால மீள முடியலை. அவங்களா அவ எப்படியெல்லாம் அவங்க அதை பாவிச்சு அந்த பொருளை அந்த இடத்துல போட்டாங்களோ அந்த அத்தனை விஷயங்களும் அவங்களுக்கு நடந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல அவங்கள காத்தது என்ன தெரியுமா? அவங்க மேல அவங்க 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 கொண்ட அன்பு, பாசம், கருணை, அவங்க வணங்கின சாமி, அவங்க கொடுக்குற அவங்க குலசாமி பார்த்த பார்வை, இது எல்லாம் தான் அதுல இருந்து அவங்கள சரி பண்ணிடுச்சு. சரிங்க, ஏதாவது ஒரு பொருளை கொண்டு வந்து நம்ம அப்படி போட்டால் அந்த பொருள் எப்படி நம்ம வீட்டில் பலிக்குது? அதாவதுங்க, அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மந்திரங்களும் தந்திரங்களும், அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, ஒரு சில இடங்கள்ல அதனுடைய கையாளும் விதம் இருக்குல்ல, எப்படி சொல்றதுன்னா, சத்தியத்துக்கு எதிராக, நீதிக்கு எதிராக, உண்மைக்கு எதிராக அந்த இடத்துல மாறி அந்த பொருளை அதை செலுத்தும் போது அதுக்கு ஒரு சக்தி பெறுது. அந்த சக்தியானது அந்த இடத்துல பேச ஆரம்பிக்குது. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இது எல்லாத்தையும் முறியடிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி என்ன தெரியுமா? நம்ம குலசாமியோட பார்வை. எதுக்கு நம்ம குலசாமியை வணங்கணும், குலசாமி கோவிலுக்கு போகணும், குலதெய்வத்துக்கு முடிஞ்சதை செய்யணும், அந்த தெய்வத்தோட பார்வை கிடைக்கணும், எதுக்கு நாம பாட்டா படிக்கிறோம்னா காரணம் இதுதான். இது போன்று தீய சக்திகளை எதிர்த்து திருப்பி அடிக்கும் வல்லமை நம்ம குலசாமியை தவிர வேற யாருக்கிட்டையுமே கிடையாது. இப்ப அந்த இடத்துல பாத்தீங்களா, வந்தாங்க, எதிரியாக இருந்தாலும் அனுசரிச்சு சரின்னு அவங்க அவங்க அவங்கள பத்தி புரிஞ்சுக்கிட்டோடனே அவங்க வந்த வழியிலே அவங்கள திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த ஊக்கத்தை கொடுத்தது அவங்க மேல இருந்த சாமி. இல்லை அப்படின்னா ஒரு சில ரொம்ப உக்கிரமான இது போன்ற வினைகள்லாம் அதாவது அந்த பொருள்ல இருந்துச்சு அப்படின்னா அவங்கள அந்த இடத்துல பேசவே விடாது. அவங்கள ஒரு இடத்துல ஒரு மாதிரி அவங்கள ஏதாவது ஒரு திசை திருப்பி அந்த பொருள் அந்த இடத்துல போட்டு வேற மாதிரியான ஏதாவது நிகழ்வுகள் நடந்துடும். அதாவது தூவி விடுறதுன்னு அந்த அன்பர் கேட்டதுக்கு வர்றேன். அவரு ஏதோ ஒன்றை தூவி விட்டு போனாங்க அப்படின்னா, நாம பூசுறோம் பார்த்தீங்களா அந்த விபூதி, நாம் பூசுறோம் பார்த்தீங்களா அந்த குங்குமம், நாம் இந்த நம்மளுடைய கழுத்தில் நம்ம அணிவோம் பார்த்தீங்களா, நம்ம கையில் அணிவோம் பார்த்தீங்களா அந்த ஒரு சில அந்த டாலர், அந்த படம் கொண்ட டாலர், இது போன்ற செயல்கள் எல்லாத்துலேயுமே அதை உருவேற்றம் செஞ்சு அதை ஒரு பொருளாக மாற்றி அந்த இடத்துல தவறு செய்ய முடியும். அந்த பொருள் அந்த இடத்துல பேச, இது வந்து யதார்த்தம் தான். ஆனால் அதை கூட, அதாவதுங்க, இப்போ நான் இருக்கேன், எனக்கு இதே மாதிரி ஏதோ ஒரு பொருளை வந்து போட்டாங்க, நான் அதனால என்னை கஷ்டப்படுறேன், அந்த கஷ்டத்தை நான் சகிச்சுட்டேன் அப்படின்னா, அந்த தவறு செஞ்சவங்க இப்போ இல்லாட்டினாலும் எப்போதாவது ஒரு தடவை அவங்க செஞ்ச தவறுக்கு அந்த பழி பாவ செயல் அவங்கள அடைய, நான் வர்ற கஷ்டம் அவங்கள சும்மா விடாது. அதற்குரிய அந்த பலாபலன் அவங்க அனுபவிச்சே தீரணும்.
அதனால் ஏன்னா இப்போ நிறைய பேர் இருக்காங்கன்னா, நான் என்னை செய்வனை செஞ்சுட்டாங்க, என்னை முடக்கிட்டாங்க, வீட்டில் ஒன்றுமே செய்ய முடியல, வேலை வெட்டிக்கு போக முடியல, உடம்பு சௌரியம் இல்லை, தொழில் வளம் இல்லை, வீட்டில் கால்நடைகள்லாம் நிறையா உயிர் இழக்குது, வளர்ச்சியே இல்லை, எல்லாத்துலேயுமே வந்து சேதம்தான் ஆகுது அப்படின்னு இருக்கிறதுக்கு காரணம் இது போன்ற செய் வினைகளாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த வினைகளை எப்படி அடிக்கணும், எப்படி முறியடிக்கணும், அதிலிருந்து எப்படி மீட்கணும் அப்படிங்கிற பதிவு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். செய்வினைகளை வீட்டில் இருக்கும் உடைக்கும், வீட்டில் இருந்தே உடைக்கும் 4 பொருட்கள் என்னங்கிற ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக கொஞ்சம் ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த அன்பருக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, ஐயா உங்கள் வீட்டில் தூவுனாங்க, தூவி விட்டாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் உங்கள் குலசாமியை வணங்குறத, உங்கள் குலதெய்வ சக்தியை அதிகப்படுத்துங்க. நீங்கள் உங்கள் மேலே உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் இருப்பிடத்தில் நாளும் உங்கள் தெய்வத்தை நீங்கள் நினைங்க. உங்கள் தெய்வம் நீங்கள் இருக்கிற இருப்பிடத்துக்கு பாதுகாவலான காவலாக வந்து நின்று இது போன்று எத்தனை தூவல்கள் வந்தாலும், எத்தனை பொருட்கள் வந்தாலும், எத்தனை செய்வினைகள் ஏவல்கள் வந்தாலும், அல்லது பில்லி சூனியம் எது வந்தாலும் எல்லாத்தையும் எதிர்த்து பஸ்பமாக்கும் ஒரு மகா சக்தியை உங்கள் வீடு பெறும், நீங்கள் உங்களுடைய தேகம் பெறும். அப்ப இது போன்ற ஒரு சின்ன சின்னதுக்கெல்லாம் நீங்க அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம வீட்டில் யார் வருவா யார் போறது, இப்போ வீட்டில் வர்றாங்க, விருந்தாளி வர்றாங்க, அவங்க போறாங்க, அங்கே 4 இடத்துக்கு போவாங்க, எல்லா இடத்துக்கும் நம்ம போக முடியாதுல்ல, பார்க்க முடியாதுல்ல. அப்போ அதை நம்மளால சரி பண்ண முடியாது. நாம சரி பண்றதுக்கு நம்ம குலசாமியை தான் துணைக்கு வச்சுக்கணும். அதுக்கு தான் தெய்வத்தோட வழிபாடு அதிகமாக இருக்கணும், தெய்வத்தோட சிந்தனை அதிகமாக இருக்கணும், வீட்டில் தெய்வம் பேசணும், வீடு சுத்தமாக இருக்கணும். இது போன்ற விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா இது போன்ற அழகான அந்த விஷயங்களை நாம் சரி பண்ணிக்கலாம், நம்மளை தாக்காத வண்ணம் பாதுகாத்துக்கலாம். தவறு செஞ்சவங்களுக்கு தேவையான தண்டனை அவங்க கண்டிப்பாக அந்த தெய்வத்துக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு அந்த அன்பருக்கு பதிலாக சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.